நடுகற்களில் காணப்படும் வீர பெண்கள்.
அதாவது புலியை குத்தி சண்டை போட்டு இறந்துருந்தாங்கன்னா அவங்க சண்டை போடுற மாதிரியான காட்சி இருக்கும், ஏதாவது இருக்கும்.
ஆயுதம் காட்டியிருப்பாங்க.
இவங்க சாதாரணமாக வணங்கி தான் இருக்கிறாங்க. அதனால் புலி தாக்கி இறந்த ஒரு பெண்மணி இவங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அறிய கிடைக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
கல்வெட்டினுடைய தொடக்கத்திலே செண்டு என்று சொல்லக்கூடிய ஆயுதமும் அதற்கு அடுத்ததாக புலி சின்னமும் கோட்டுருவமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டினுடைய சிறப்பாகும்.
Mann Pesum Sarithiram.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மலைப்பகுதிகளிலும் கோவில்களிலும் ஏராளமான வரலாற்று பதிவுகள் காண கிடைக்கின்றன. அவற்றை பார்வையிடுவதற்காக உலகத் தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் மாணவர்கள் 2 நாள் பயணமாக வருகை தந்தார்கள். அந்த நேரத்தில் வேறு சில வரலாற்று அடையாளங்களை ஆவணப்படுத்திக் கொண்டிருந்த நாமும் அவர்களோடு இணைந்து கொண்டோம்.
உலக தமிழாராய்ச்சி மையத்தினுடைய முன்னாள் மாணவர்கள் நடத்தக்கூடிய ஒரு களப்பயணத்தை வந்து நாமும் இணைஞ்சிருக்கோம். சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கும் நாளைக்கும் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கூடிய முக்கியமான வரலாற்று இடங்களை வந்து நோக்கி பயணப்பட போகிறாங்க. அந்த பயணத்தில் வந்து இன்றைக்கி வந்து என்ன மாதிரி இடங்களுக்கு போகிறாங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இந்த பயணத்தில் வந்து பல முக்கியமான தகவல்களை விளக்கிறதுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய புகழ்பெற்ற வரலாற்று ஆய்வாளர்களும் இணைஞ்சிருக்காங்க. திரு கோவிந்தராஜ் ஐயா, திரு சோவான முருகன் ஐயா அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. விழுப்புரத்துலேருந்து வரக்கூடிய திரு வீரராகவன் அவர்களும் மங்கை வீரராகவன் அம்மா அவர்களும் கூட இந்த பயணத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க.
2 பேருந்துகளில் பயணப்பட்ட அவர்களை பின்தொடர்ந்து பயணித்தோம். முதலில் தொட்ட ஆரதனஹள்ளி என்ற இடத்திலிருந்த நடுக்கற்களை பார்வையிட்டார்கள். இந்த நடுக்கற்கள் பற்றி கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் விளக்கினார். புலி தாக்கி இறந்த பெண்ணின் நடுக்கல் அங்கே இருந்தது. பொதுவாக pulikkuthipattan kal என்று அழைக்கப்படும் நடுக்கல்லில் ஆண்கள்தான் இடம்பெறுவார்கள். இதில் பெண் இடம் பெற்றிருப்பது வித்தியாசமாக இருந்தது.
பொதுவாக வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து நடுகர்களுக்கு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாவட்டம். இங்கே வந்து வரிசையாக இருக்கக்கூடிய இந்த நடுகர்களுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
ஆக்சுவலாக வந்து நடுகர்களை பொதுவாக வந்து இறந்தவர்களுடைய நினைவாக பண்ணுறதுன்னு தான் நடுகல்ன்றது. அதுவும் இறந்த எல்லாருக்குமே நடுகல் வைக்கிறது இல்லை. அதுக்கு இங்கிலீஷில் வந்து ஹீரோ ஸ்டோன்னு சொல்கிறோம். ஹீரோன்றது வந்து சிறப்பான செயல்கள் செய்தவர், அதாவது தனக்காக இல்லாமல் பிறருக்காக உயிரை விட்டவர், அப்படி தான் அவங்க தான் ஹீரோ. அது மாதிரி ஹீரோ மட்டும் இல்லாமல் சிறப்பான செயல்கள், அதாவது விலங்குகளோடு போராடி இறத்தல், இது மாதிரி பல விஷயங்களுக்காக வந்து நடுகள் எடுக்கிறாங்க. இந்த நடுகளில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா புலி வந்து அடித்து இந்த அம்மா இறந்துருக்குறாங்க.
அதனால் இது வந்து pulikkuthipattan kal அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய காலம் வந்து ஒரு 17ஆம் நூற்றாண்டு. இதனுடைய சிற்ப அமைதியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு.
பொதுவாக வந்து pulikkuthipattan kal அப்படின்னாக்கா வந்து ஒரு வீரனுடைய உருவம் வந்து காட்டப்பட்டிருக்கும், புலி காட்டப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு பெண்ணுடைய உருவம் வந்து வடிக்கப்பட்டிருக்கு. இந்த பெண் வந்து அந்த புலியோட சண்டையிட்டு இறந்தாங்களா அல்லது வேற ஏதாவது புலி தாக்கி இறந்தாங்களா, அது எதை சித்தரிக்குது இந்த காட்சி?
புலி தாக்கி இறந்துருக்குறாங்க அவங்க தான். ஆனால் இந்த அம்மா வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு தலைவியாக இருந்திருக்கணும். அதனை தவிர அதாவது புலியை குத்தி சண்டை போட்டு இறந்துருந்தாங்கன்னா அவங்க சண்டை போடுற மாதிரியான காட்சி இருக்கும், ஏதாவது இருக்கும்.
ஏதோ ஆயுதம் காட்டியிருப்பாங்க.
இவங்க சாதாரணமாக வணங்கி தான் இருக்கிறாங்க. அதனால் புலி தாக்கி இறந்த ஒரு பெண்மணி இவங்க.
இதேபோல பாம்பு கடித்து இறந்தவருக்கான நடுக்கல் ஒன்றும் அருகில் இருந்தது.
ஆக்சுவலாக இவர் ஒரு வீரராக இருக்கணும். ஆனால் இறந்த காரணம் வந்து பாம்பு கடிச்சு இறந்துருக்கணும். அதனால தான் பாம்பு கடிச்சது வந்து முக்கியம் கிடையாது, அந்த வீரர் தான் முக்கியம். அந்த இடத்துல வீரனாக இருந்து அந்த வீரனை வந்து பாம்பு கடிச்சிருக்கிறான். பாம்பு அடிக்கும் பொழுதோ அல்லது வேறு எந்த காரணத்தாலேயோ அவர் இறந்துருக்கிறார்.
அதன் அருகில் பெண் ஒருத்தியின் தனி சிற்பம் காணப்படுகிறது.
ஸோ அப்போ இந்த நடுகல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய உருவம் மட்டும்தான் வடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து பக்கத்தில் வந்து எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. இது எதை விளக்குது?
இல்லை, அதில் ஒன்றும் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரு முக்கியமான தலைவி இறந்துருக்கணும் அந்த ஊரில்.
இங்கிருந்த பாறையில் புடைப்புச் சிற்பம் போல ஆண், பெண், சிறுவன் மற்றும் குதிரையின் சிற்பங்கள் வடிக்கப்பட்டு இருக்கின்றன. இது ஒரு போர்க்காட்சி என்பதாக சொல்லப்பட்டது.
சார், இப்போ வந்து தனித்தனியாக நடுகற்கள் இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய பாறையிலே வந்து வடிச்சிருக்காங்க. அது வந்து குதிரைகள்லாம் காட்டப்பட்டிருக்கு. இது என்ன காட்சியை விளக்குது சார்?
இது கிளியராகவே காட்டுறாங்க. ஒரு போரில் நடந்த காட்சி தான் இது. இப்போ சில இடங்களில் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். 15 நடுகள் 13 நடுகள்லாம் கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சில நேரங்களில் வந்து இயற்கையான பாறைகள்லேயும் நடுகர்கள் ஒரு சில இடங்களில் இருக்குது. அது மாதிரி ஒரு சில இடங்களில் இருக்கிற மாதிரி இது வந்து இந்த பர்டிகுலர் இது வந்து குதிரை குத்தி பட்டான் கல் அப்படின்னு சொல்லலாம். குதிரை மேலே சண்டை போட்டே இருக்கிறான், பக்கத்தில் அவங்க மனைவியை காட்டியிருக்கிறாங்க, உடன்கட்டை இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த வீரனும் அந்த போரில் ஈடுபட்டிருக்கிறான். அவனுடைய மனைவியும் இந்த இறந்துருக்கிறாங்க, உடன்கட்டை ஏறி இறந்துருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியாக இருந்திருக்கலாம். அதனால் ஒரே நடுகல்லாக இது பண்ணுறாங்க.
இது இந்த.
இந்த இவன் ஒரு சிறுவனாக இருந்திருக்கிறான், இவனும் சண்டை போட்டு இறந்துருக்கிறான்.
இந்த காட்சியின் மேல் பகுதியில் இரண்டு பாம்புகள் வடிக்கப்பட்டிருப்பது மதம் அல்லது வழிபாட்டுச் சின்னம் என்பதாக கூறப்பட்டது.
இது மேலே காட்டியிருக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மதம் சார்ந்த சின்னங்களை காட்டுறது வழக்கமாக இருக்கும். அதாவது சைவம்னா அங்கே மேலே லிங்கத்தை காட்டியிருப்பாங்க.
அதே மாதிரி இவங்க நாகத்தை வழிபடக்கூடிய ஃபேமிலியாக இருக்கணும். இவங்க இந்த ஃபேமிலியே வந்து நாக வழிபாடுன்றது நிறைய இருக்குது பாருங்கள். அவங்க பேர் கூட நாகன்ற பேர் வச்சுட்டு வருவாங்க. அது மாதிரி ஏன்னா அது மேலே காட்டியிருக்கிறாங்க. மேலே காட்டியிருக்காங்கன்னா அவங்க வழிபடக்கூடிய தெய்வத்தை தான் மேலே காட்டுவாங்க.
இதைத் தொடர்ந்து பேருந்தில் பயணித்தபடியே திரு கோவிந்தராஜ் அவர்களிடம் பல சந்தேகங்களை எழுப்பினோம். குறிப்பாக நடுக்கற்களில் பெண்கள் காட்டப்பட்டிருப்பதன் பின்னணி பற்றி நமது கேள்வி இருந்தது. அதற்கு திரு கோவிந்தராஜ் அவர்கள் பல உதாரணங்களோடு விளக்கம் அளித்தார்.
இந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய நடுகற்கள் கிருஷ்ணகிரியில் வேற எங்கெங்கெல்லாம் இருக்கு, அதுல என்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்கு?
சின்ன கொத்தூர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு nadukal இருக்குது. அந்த நடுகல்ல வந்து தீர்த்த மாலை உடனே தலைவெட்டு அப்படின்னு கல்வெட்டு இருக்குது. அது கீழே வந்து ஒரு பெண் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பலி கொடுத்துருக்குறாங்க தலை. அதே மாதிரி அதுக்கு மேல் பக்கத்தில் வந்து ஒரு வீரன் வந்து அந்த அம்மாவை வெட்டுற மாதிரி கையை ஓங்கிட்டு இருக்கான்.
ஓ ஓ ஆ
ஆகவே அது ஏதோ ஒரு அரண்மனை கட்டுறதுக்கோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால பெண்களை பலி கொடுக்கறது, பெண்களோ ஆண்களோ பலி கொடுக்கறதுன்ற ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கு. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான சிற்பம் வந்து பெரிய அளவில் வச்சு இப்போ சாக்கியம்மான்னு சொல்லிட்டு வழிபாட்டில் இருக்குது.
சாக்கியம்மா.
சாக்கியம்மான்னு பேர் அது வழிபாட்டில் இருக்குது. அதான் மாரியம்மா காளியம்மான்ற மாதிரி சாக்கியம்மான்ற வழிபாட்டில் இருக்குது. அந்த வழிபாட்டிற்குரிய அதே சிற்பமும் இந்த இடத்துல கல்வெட்டோடையே இருக்குது. மல்லிகார்ஜுனத்திற்கொண்ட ஒரு இடத்துல, மல்லிகார்ஜுனத்திற்கும் சிவன் கோயிலினுடைய ஒரு பக்கத்தில் ஒரு அம்மன் இதே மாதிரி தான் ஒரு அம்மாவை வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதே அம்மாவுடைய சிலை வந்து கீழே மல்லிகார்ஜுனத்தினுடைய அடிவாரத்தில் நடுகல்லாக இருக்குது, நடுகல் இதாக இருக்குது. அதுலையும் இதே மாதிரி தான் அந்த அந்த அம்மாவை வெட்டுற மாதிரி இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த அம்மாவை பலி கொடுத்துருக்குறாங்க, பின்னால் வந்து அதை தெய்வமாக்கிட்டாங்க. அந்த தெய்வத்தை வந்து கோயில்லையும் வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சாங்க.
ஓ ம்
சிவன் கோயிலில் ஒரு பகுதியில் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒசூர்லேயும் ஒரு இளவரசிக்கான நடுகல்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பெரிய nadukal, தனியாக ஒரு பெண் இருக்கும், கீழே வந்து பூர்ணகும்பமெல்லாம் இருக்கும், மேலே அந்த அம்மா சொர்க்கத்துக்கு போகிற காட்சி சிவன் கோயில் பக்கத்துல எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து சிறப்பாக பெண்களுக்கான நடுகற்கள்.
ஆ
சந்தனப்பள்ளின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 குதிரைகள் மேலே பெண்கள் போகிற மாதிரி இருக்குது. விஜயநகர காலத்தில் வந்து மன்னன் வந்து இறந்துட்டான்னா அவங்களுடைய மனைவியர் வந்து உடனே இறக்க மாட்டாங்க. அந்த நாட்டை பிரிக்கிறது இது மாதிரி சில சடங்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 அல்லது 3 மாதம் கழிச்சு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்குன்னு தனியாக சிதை மூட்டி அதில் இறப்பாங்க.
ஓ
அப்போ பண்ணும் பொழுது அவங்கள வந்து குதிரை மேலே வச்சு கூட்டிகிட்டு போவாங்க.
ஓ.
அது மாதிரியான குறிப்புகள்லாம் இருக்குது, வெள்ளைக்காரனுடைய இதில் குறிப்பு இருக்குது. அது மாதிரியான நடுகள் அங்கே இருக்குது.